என் செல்லமே, உன் வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இரு. பேசிவிட்ட வார்த்தைகள் வேண்டுமானால் ஒருவேளை மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. எதை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நின்றாலும் எதை செய்ய வேண்டும் சாயி என்று என்னிடத்தில் கேளு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு நான் வழிகாட்டிக் கொண்டே இருப்பேன். என் ஒளியானது பளிச்சென்று உன்னிடத்தில் வந்து கொண்டே இருக்கும், உனக்கு பாதுகாவலாக. ஆனால் ஒன்று தங்கமே, நீ ஒவ்வொரு செயலும் பயிற்சியோடு செய்கிறாய், முயற்சியோடு செய்கிறாய், உன் உழைப்பு தெரிகிறது. அந்த உழைப்பிற்கு கிடைத்த பலன் புகழ் கிடைக்கிறது, உனக்கு அந்தஸ்து கிடைக்கிறது. அதை பார்ப்பவர்களுக்கு, உனக்கு கிடைத்த புகழையும் அந்தஸ்தையும் பார்ப்பவர்களுக்கு எல்லாம் யோகம் உனக்கு என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன சாயி சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உனக்கு புரியவில்லை. உனக்கு கிடைத்த புகழையும் அந்தஸ்தையும் பார்ப்பவர்கள் எல்லாம் யோகம் என்றுதான் தவறாக நினைக்கிறார்கள். அதற்கு பின்னால் இருக்கும் உன் கடுமையான உழைப்பு அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்கு பின்னால் இருக்கும் கடுமையான தியாகம் நிறைய பேருக்கு தெரியவில்லை. இப்போது புரிகிறதா? என் பிள்ளை, நீ புகழை பெறுவதும் அந்தஸ்தை பெறுவதும் சாதாரண விஷயமா இல்லை. கடினமான உழைப்பை கொட்டி கொண்டிருக்கிறாய். குடும்பத்தை அடுத்தபடியாக நினைத்து வேலையின் மத்தியில் முதலிடத்தை பெறுவதற்கு தியாகத்தோடு, உன் குடும்பத்திற்கு தியாகத்தோடு உன் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, உன்னை பயன்படுத்திக் கொள்கின்றனர் என்றால் தவறானவர்கள் என்ற அர்த்தம். உன்னால் பயன்பெற்றுக் கொள்கிறார்கள் என்றால் நல்லவர்கள் என்ற அர்த்தம். கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமற்ற உலகில் காயங்களை எண்ணி நீ கலங்கக்கூடாது. எல்லாம் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய். தங்கமே, அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையிலே வைத்திருக்கிறது காலம். நீ எப்போதும் உற்சாகத்தோடு இருக்கணும், எப்போதும் நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படிப்பட்ட மனதைத்தான் வைத்திருக்கணும். அப்படி பழகிவிட்டால் அதன் மூலம் உனக்கு எண்ணற்ற நேர்மறை சக்திகள் உருவாகி சாயின் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம்.